வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் ஐந்து. ஆதித்யனும் கௌதமும் சங்கரபாண்டியிடம் சென்று பேசினர். சிறு பிள்ளைகள் விரும்புகிறார்கள் என்று தெரிந்த உடனேயே அவர் விலகிக் கொண்டார். நம்ம குழந்தைகளோட சந்தோஷம்தான் முக்கியம், அவங்களை சேர்த்து வைங்க பெருந்தன்மையுடன் கூறிவிட்டாலும் அவருக்கும் உள்ளுக்குள் வருத்தம் இருந்தது. எங்கே மகன் அந்த பெண் ஆதினியை விரும்புவானோ என்று. அவனிடம் தயங்கி தயங்கி விஷயத்தை கூற இது ஆதினியின் நாடகம் என்று அவனுக்கு புரிந்தது. எனவே அவனும் சாதாரணமாக இந்த கல்யாணம் நின்றதில் தனக்கு ஒன்றும் வருத்தமில்லை என்பதை போல் காட்டிக்கொண்டான். பெரியவர்களால் நிச்சயம் செய்வதைப் போலவே அவன் விரும்பும் அவனது அத்தை மகள் காவ்யாவுடன் அவனுக்கு நிச்சயம் நடந்து முடிந்தது. ரிஷிநந்தன் ஆதினி திருமண ஏற்பாடுகளும் தடபுடலாக நடந்து கொண்டிருக்க அன்று ஏதோ ஒரு வேலை விஷயமாக விஜயும் ரிஷியும் வெளியே வந்திருந்தனர். கார் அந்த டிராஃபிக் சிக்னலில் நின்று கொண்டிருந்தது. ரிஷியுடன் பேசியபடியே திரும்பிய விஜயின் பார்வை ஓரிடத்தில் நிலைக்குத்தி நின்றது. சாலையோரம் இருந்த காஃபி ஷாப்பின் வாசலில் ஒரு யுவதி நின்றிருந்தாள். அவளருகே ஒரு ஆடவன் நின்றிருக்க அவன் எதையோ கூற இவள் கலகலத்து சிரித்தாள். உயர்கட்ட மின்னழுத்தம் தாக்கியதைப் போல் விஜயின் பார்வை அந்த பெண்ணின் மேலேயே அதிர்ச்சியுடன் படிந்திருந்தது. தான் ஏதோ கேட்டதற்கு நண்பன் பதில் சொல்லாமல் இருக்கவும் திரும்பி விஜயை பார்த்த ரிஷியின் பார்வை நண்பனின் பார்வை செல்லும் திசையில் ஓடியது. விஜய், அந்த பொண்ணுதான் நிலனுடைய தங்கச்சி மித்ரா ரிஷி கூற அவனோ முகம் இறுக அவளைத்தான் வெறித்து கொண்டிருந்தான். இவ்வளவு நாள் ஃபாரின்ல படிச்சுட்டு இருந்தாள், நிலனுடைய கல்யாணத்துக்காக இங்கே வந்திருப்பாள் போல நண்பன் கூறிக்கொண்டே செல்ல வழக்கம் போல் மித்ரா என்ற பெயர் அவனுக்குள் எரிமலையையே கிளப்பிவிட்டது. ஓ! அவனது உதடுகள் அலட்சியமாய் குவிந்தன. வன்மத்துடன் அவளையே வெறித்து கொண்டிருந்த பார்வை தீக்கங்குகளாய் ஜொலித்தன. உதட்டோரம் குரூர புன்முறுவல் ஒன்று தோன்றியது. அதற்குள் சிக்னல் விழுந்துவிட அவன் அப்பொழுதும் காரை கிளப்பாமல் அப்படியே அமர்ந்திருக்க, விஜய், சிக்னல் விழுந்துடுச்சு நண்பனை உலுக்கினான் ரிஷி. சட்டென்று காலை காரை கிளப்பியவனின் கண்கள் மட்டும் ரிவர் வியூ மிரரில் தெரிந்த அவளது உருவத்தை வேட்டையாடும் வெறியுடன் பார்த்து கொண்டிருந்தது. அவன் பார்வைக்கான அர்த்தம் அன்று இரவே தெரிய வந்தது. ஆம், அன்று மாலை வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த நிலனின் தங்கை மித்ரா கடத்தப்பட்டாள். லேசாக சுயநினைவிற்கு வந்த மித்ராவின் தலை முழுவதும் பாரமாய் கனத்தது. விழிகளை பிரிக்க முடியாமல் பசை போட்டு ஒட்டியதைப் போல் இமைகள் பிரிய சிரமப்பட உடலோ ஒரு துளிக்கூட நகர மறுத்தது. கைகளை உயர்த்தி விழிகளை கசக்கிவிட முயலுகிறாள். ஆனால் அவளால் முடியவில்லை. வெகு சிரமப்பட்டு இமைகளை பிரித்து எடுத்தவளுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. அறையில் கவிழ்ந்திருந்த வெளிச்சம் கண்ணை கூசச் செய்ய இமைகளை மூடி பிறகு மெல்ல மெல்ல திறந்தாள். ஓரளவிற்கு வெளிச்சம் கண்களுக்கு பழக முழுதாக விழி திறந்தவளின் பார்வையில் வந்து விழுந்தது என்னவோ விஜயேந்திர ஆதித்யன்தான். கால்மேல் கால் போட்டபடி அந்த அறையின் சோபாவில் தெனாவெட்டாய் அமர்ந்திருந்தவனின் கைகளில் மதுபானம் அடங்கிய கோப்பை இருந்தது.
ரசித்து ருசித்து அதை அருந்தியபடி அவனது கழுகு கண்கள் பெண்ணவள் படும் வேதனையைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. விழிகளை திறந்தவளின் விழிகள் இன்னும் அகலமாக விரிந்தன. முகமோ அப்பட்டமாய் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியது. நேற்று மாலை கோவிலுக்கு சென்றுவிட்டு ஸ்கூட்டியில் வீடு திரும்பும்போது அந்த ஆளரவமற்ற சாலையில் யாரோ நிறுத்தி முகவரி கேட்டதும் தான் அவனுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இன்னொருவன் பின்னால் இருந்து ஒரு கைக்குட்டையை தன் மூக்கில் வைத்து அழுத்தியதும் நினைவிற்கு வந்தது. அதன் பிறகு எதுவும் நினைவிற்கு வரவில்லை. ஒரு வலிய கரம் தன்னை தூக்கி காரில் கிடத்தியது மட்டும்தான் அவளுக்கு மங்கலாக நினைவுக்கு வந்தது. நீங்க என்னை கடத்திட்டு வந்திருக்கீங்களா? எழ முயன்றவளால் எழ முடியவில்லை. அவளது கைகள் இரண்டும் பின்னால் வளைத்து கட்டப்பட்டிருந்தது. ஓ காட், கழட்டி விடுங்க. எழ முயன்று தோற்றவளாய் அவள் மீண்டும் படுக்கையிலேயே விழுந்தாள். அவனோ நிதானமாக கையிலிருந்த கோப்பையை காலி செய்தவன் எதிரே டீப்பாயின் மேலிருந்த பியர் பாட்டிலிருந்து இன்னும் கொஞ்சம் கோப்பையில் ஊற்றினான். எதுக்கு இப்படி பண்றீங்க? எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? கண்ணீருடன் அவள் மிரட்ட அவன் மதுக்கோப்பையுடன் எழுந்து அவளருகே வந்தான். அவன் அருகே நெருங்க அவள் முகமோ பயத்தில் வெளிரியது. எதுக்கு கிட்டே வர்றீங்க? அவள் திணற அவள் அருகே வந்து கட்டிலில் அமர்ந்தவன் அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடி மதுவை அருந்த ஆரம்பித்தான். ஆ அம்மா! தள்ளாடி எழ முயன்றவளால் முடியாமல் போக எசகு பிசகாக கட்டிலேயே விழுந்தாள். அமைதியா இருடி, எசகு பிசகா ஆடினா உனக்குத்தான் பிரச்சனை, எனக்கு ஒன்றும் இல்லை. ஃப்ரீ ஷோ பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். எரிச்சலுடன் கூறியவனின் பார்வை கன நேரத்தில் அவளிடத்தில் பதிந்து மீண்ட இடம் அவன் எதை கூறுகிறான் என்பதை அவளுக்கு உணர்த்த அவள் கூனி குறுகி போனாள். அவசர அவசரமாக தன் துப்பட்டாவை தேட, அதை வச்சுத்தான் உன் கையை கட்டி போட்டிருக்கிறேன் என்றான் அவன். சீ! கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டவளுக்கு அழுகையாய் வந்தது. இப்படி ஒரு ஆடவன் முன்னால் இருக்கும் நிலைமை அவளுக்குள் அவமானத்தை ஏற்படுத்தியது. முகத்தை திரும்பியவள் கன்னத்தை அழுந்த பற்றி தன்னை காணச் செய்தவன், இந்த முகம் திருப்புற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதே, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது என்றான். கேவலமா ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வெட்கமா இல்லை? தாடையை தடவியபடி அவளை ஒரு மார்க்கமாக அளவிட்டவன், கேவலமான பொண்ணா? இல்லையே, நல்லா அழகாத்தானே இருக்கிற என்றவனின் பார்வை அவளைத்தான் ரசனையுடன் வருடியது. அந்த ரசனையெல்லாம் ஒரே ஒரு நொடிதான். மறுகணமே அவன் விழிகளில் ரசனை மறந்து கடினம் குடிக்கொண்டது. ப்ளீஸ், என் கையை மட்டும் கழட்டி விடுங்க, வலிக்குது. அவனுக்கு முன்னால் அழக்கூடாது என்று அவள் முயன்று கண்ணீரை உள்ளிழுத்துக் கொள்வது அவனுக்கு நன்றாகவே தெரிந்தது. கழட்டி விடறேன், ஆனால் இந்த திங்ஸ் எல்லாம் போட்டு உடைக்கிறது, என்னை போட்டு பிரான்றது, இந்த மாதிரி சீன் எல்லாம் கிரியேட் பண்ணக்கூடாது. I don't like such nonsense என்றான் முகத்தை சுளித்தபடி.
நான்சென்ஸா? இப்போ நீ பண்ற வேலைக்கு பேர் என்ன? வாய் வரை வந்த வார்த்தையை வெகு சிரமப்பட்டு விழுங்கியவள் மாட்டேன் என்பதாய் தலையசைத்தாள். மிஸ் மித்ரநாராயணி, எனக்கு இப்படி தலையசைக்கிறது எல்லாம் பிடிக்காது. நான் ஏதாவது கேட்டால் வாயை திறந்து பதில் சொல்லணும், அண்டர்ஸ்டாண்ட்? என்றான் அழுத்தமாக. ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டவள், எந்த சீனும் கிரியேட் பண்ண மாட்டேன், கட்டை கழட்டி விடுங்க என்றாள் எரிச்சலாக. குட். அவளை மெச்சியவன் கையிலிருந்த மது கிளாஸை எங்கு வைப்பது என்று கண்களால் துளாவியபடி அவளை நோக்க அவள் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். வேணுமா? கண்களால் வினவியவன் அவள் உதட்டருகே அந்த கிளாஸை எடுத்துச் செல்ல அருவெருப்புடன் முகத்தை சுளித்தவள் மறுபக்கம் திரும்பிக் கொண்டாள். ஃபாரின்ல வளர்ந்ததா சொல்றாங்க, இந்த பழக்கமெல்லாம் இல்லையா? அவன் வினவ பட்டென்று திரும்பி அவனை பார்த்தவளின் கண்களில் என்ன இருந்தது என்பது அவளுக்கு மட்டுமே வெளிச்சம். ஒருவித அழுத்தத்துடன் அவளது விழிகள் அவனையே இமைக்காது பார்த்தன. அதில் எதை கண்டானோ? Okay okay. ஒற்றை கையை அவளை சமாதானப்படுத்தும் பாவனையில் உயர்த்தியவன் மதுக்கோப்பையை எட்டி டீப்பாயின் மீது வைத்தான். அவளுக்கு முன்னால் அமர்ந்தபடியே அவளை அணைத்த வாக்கில் அவளது முதுகுப்புறம் குனிந்தவன் கட்டப்பட்டிருந்த துப்பட்டாவை அவிழ்க்க முயல தோள் வளைவில் உரசிச் சென்ற அவனது வெப்பமான மூச்சுக்காற்று அவளுக்குள் அவஸ்தையை கிளப்பிவிட்டது. அவனது வலிமையான உடல் வேறு அவளது மேனியில் பட்டும் படாமலும் உராய வில்லென உடலை வளைத்து பின்னால் சாய்ந்தவள், இப்படித்தான் கழட்டி விடணுமா? பின்னாடி போய் கழட்டி விடலாமே என்றாள் எங்கோ பார்த்தபடி. லைட்டா உரசினதுக்கே இப்படி சொன்னால் எப்படிமா? உன்னை இங்கே கடத்திட்டு வந்ததே முழுசா உரசத்தான் கூறிவிட்டு அவன் அவளுக்கு பின்னால் சென்று முடிச்சை அவிழ்க்க அவள்தான் விக்கித்து போய் அமர்ந்திருந்தாள். என்ன? அவளுக்கு வார்த்தையே வரவில்லை. அதற்குள் அவன் அவள் கையை கட்டியிருந்த கட்டை அவிழ்த்து விட்டிருந்தான். தன்னிச்சையாய் அவளது கைகள் துப்பட்டாவை எடுத்து அணிந்து கொண்டன. பாராமல் அவளை கவனித்தவனின் பார்வையில் எதுவோ வந்து போனது. இதை ஆரம்பிச்சு வச்சது உன் அண்ணன்தான். நடந்த நிகழ்வுகளை அவன் கூற, நிலன் செய்தது தப்புதான், அதுக்காக நீங்களும் அதே தப்பை திரும்ப செய்யலாமா? உங்களுடைய தொழில் பிரச்சனையை எதுக்கு வீடு வரைக்கும் இழுத்துட்டு வர்றீங்க? அதோட என் அண்ணன் கடத்திட்டு போனாலும் உங்க தங்கச்சிக்கிட்ட ஜென்யூனா நடந்துக்கிட்டான், உங்களை மாதிரி இல்ல. கோபத்துடன் பொரிந்தாள் அவள். இமைகள் சுருங்க அவளையே பார்த்தவன், ஓ, நான் என்ன பண்ணினேன்? என் சுண்டு விரல் நகமாவது உன்மேல பட்டுச்சா? பார்வை அவளை விட்டு இம்மியளவும் நகரவில்லை. விரல் பட்டால்தானா? இவன் பார்வையே சரியில்லை. மனதிற்குள் தான் நினைத்து கொண்டாள். பின்னே வெளியேவா சொல்ல முடியும்? கவலைப்படாதே, உன்னை தொடர மூட்ல நான் இல்லை. உன் அண்ணன் கடத்திட்டு போனதுனால தான் என் தங்கச்சியுடைய கல்யாணம் நின்னுச்சு. உனக்கும் ஏதோ அரசியல்வாதியோட பையனுக்கும் கல்யாணம் பண்ண போறதா கேள்விப்பட்டேன், அது உண்மையா? தாடையை தடவியபடி அவனது கண்கள் அவளைத்தான் எரித்தன.
ஆமாம். ஏனோ தடுமாற்றம் அவளிடம். அவளால் அவன் முகத்தை பார்க்க முடியவில்லை. உதட்டை வளைத்து கோபச் சிரிப்பு ஒன்றை உதிர்த்தவன், நேற்று சாயங்காலம் உன்னை கடத்திட்டு வந்தேன். இன்னைக்கு சாயங்காலம்தான் உனக்கு மயக்கமே தெளிஞ்சிருக்கு. முழுசா ஒரு நைட் நீ இங்க இருந்திருக்க. இன்னைக்கு நைட்டும் இங்கேதான் இருப்ப. என் விரல் கூட உன் மேல படாது. ஆனால் வெளியில போய் நீ இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ரெண்டு நைட் வேறொரு ஆம்பளை கூட ஸ்பெண்ட் பண்ணின உன்னை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். எனக்கு அதுதான் வேணும். அவனது குரலில் அவ்வளவு குரூரம். ச்சே, இவ்வளவு மோசமானவரா நீங்க? ஒரு பெண்ணுடைய நடத்தையை களங்கப்படுத்த பார்க்கிறீங்க. கண்களில் வலியுடன் அவனை வெறித்தாள் அவள். உன் அண்ணன் பண்ணினதைத்தான்மா நான் திருப்பி கொடுக்கிறேன், அவ்வளவுதான். தோளை குலுக்கியபடி எழுந்து செல்ல முயன்றவனின் மொபைல் அலறியது. அதை உயிர்ப்பித்து அவன் காதில் வைக்க, விஜய், அந்த பொண்ணை கூட்டிட்டு அடுத்த அரை மணி நேரத்துல நீ இங்க நம்ம வீட்டுக்கு வந்தாகணும். ஆதித்யனின் குரல் கோபத்துடன் ஒலித்தது. எந்த பொண்ணு? அறியாதவனைப் போல் அவன் வினவ, நான் உனக்கு அப்பாடா. நிலனுடைய தங்கச்சி மித்ராவை கடத்திட்டு வந்து நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல நீ வச்சிருக்கிறது எனக்கு தெரியும். அந்த பொண்ணை கூட்டிட்டு நீ இங்கே வந்தாகணும், அண்டர்ஸ்டாண்ட்? குரலை உயர்த்தாமல் அழுத்தத்துடன் மிரட்டியவன் போனை அணைத்து விட்டான். ச்சே! எரிச்சலுடன் போனை மெத்தையில் தூக்கி எறிந்தான் விஜய். பதட்டத்துடன் மித்ரா அவனை நோக்க தன் சிகையை அழுந்த கோதி தன் எரிச்சலை கட்டுப்படுத்தியவன், கிளம்பு, வீட்டுக்கு போகலாம் என்றான். உண்மையாகத்தான் சொல்கிறானா? அவள் ஆராய்ச்சியுடன் அவன் முகம் நோக்க அப்படியே அமர்ந்திருந்தவளை பார்த்தவனுக்கு மேலும் எரிச்சல் வந்தது. ஏன் வர்ற ஐடியா இல்லையா? வேணும்னா இங்கேயே இருந்துக்கிறியா? பார்க்க அழகாகத்தான் இருக்கிற, நானே உன்னை வச்சுக்கிறேன். அமிலமாய் வந்து விழுந்தன வார்த்தைகள். ச்சே, அவளுக்கு கண்ணீரே வந்துவிட்டது. என்னென்ன வார்த்தைகளை பேசுகிறான். முகத்தை திருப்பிக் கொண்டவளின் அருகே வேகமாய் நெருங்கியவன் ஒற்றை கையால் அவள் கன்னத்தை பிடித்து அழுத்த வலியில் அவள் முகம் சுருக்கினாள். இந்த முகத்தை திருப்புற வேலையை என்கிட்ட வச்சுக்காதேன்னு சொன்னேன். ஏதேதோ விஷயங்களை எண்ணி மனதில் கனன்ற கோபம் அவள் மீது மொத்தமாய் பாய அவள் கன்னத்தை பற்றியிருந்தவனின் பிடி இறுகியது. ஆ, வலிக்குது. அவள் விழிகளிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் வழிந்து அவன் கரத்தை நனைத்தது. அவளது வலியில் தன்னை சுதாரித்தவன் பட்டென்று அவள் கன்னத்தை விட்டான். அவன் அழுத்தி பிடித்திருந்ததில் அவளது சிவந்த கன்னங்கள் மேலும் கன்றி சிவந்திருந்தது. அவனது பார்வை அவளது கன்னச்சிவப்பின் மேலேயே படிந்திருந்தது. கிளம்பி வா, வீட்டுக்கு போகலாம். உரைத்தபடி அவன் வெளியேறிவிட்டான். சென்றவனின் முதுகையே வெறித்து கொண்டிருந்தவளின் கண்களில் வலி வலி மட்டுமே மிஞ்சியிருந்தது. தன்னை மீறி பெருகிய கண்ணீரை புறங்கையால் துடைத்தவள் குளியலறைக்குள் புகுந்தாள். தொடரும்.